காவல்துறைக்கும் அரசுக்கும் சிம்மன சொப்பனமாக செயல்பட்ட ஒரு புரட்சியாளனுக்கு நாம் நினைவஞ்சலி செலுத்துகின்றோம் என்றால் இதைவிட பல இன்னல்களை நாம் எதிர்கொண்டுதான் ஆவோம். பாஜக கூட்டணி விட்டு விலகிட்டாங்க. ஏன்னா பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தா இஸ்லாமியருடைய வாக்கு இலவசமா திமுக. பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணலன்னு சொன்னா ஒப்பாட மவனே பாஜக வந்துடும், R S S வந்துடும், பாசிசம் வந்துடும், மயிர் வந்துடும். டேய் திமுகவுக்கு எதிராக தான்டா ஓட்டு போடுவோம். எந்த மயிலானியாச்சும் வரணும்டா, கவலை இல்லடா. நீ என்ன இந்த சமூகத்தை ஏமாற்றுவதற்காக போடக்கூடிய நாடகமா? சிறைவாசிகளை விடுதலை செய்யாமல் ஓட்டு கேட்டு பள்ளிவாசலுக்கோ அல்லது இஸ்லாமிய தெருவுகளுக்கோ வந்தா எங்கிட்ட பெரு கூட்டம்லாம் இல்ல, சிறு கூட்டம் தான், எதிர்த்து அடிப்போம். திரைப்படத்துல முஸ்லீம்களை தீவிரவாதியா பயங்கரவாதியா இருத்தியா உம்மா நம்ம விஜயா இருக்கட்டும் அஜித்தா இருக்கட்டும் அவங்க அப்பனா இருக்கட்டும் எதிர்த்து போராடும். பசங்க சொன்னாங்க, என்னன்னு இப்படி வந்து நமக்கு எப்பவுமே இப்படி கெடுபிடி பண்றாங்களே அப்படின்னு. நான் அப்போ தான் சொன்னேன் நான், ஏண்டா நம்ம காந்தி தாத்தாக்கோட நினைவு நினைவு நினைவஞ்சலி செலுத்துகிறோம், காந்தி தாத்தாவுக்கு நினைவஞ்சலி செலுத்துகிறோம், எங்கே வேணா செலுத்த விட்டுருவான். காவல்துறைக்கும் அரசுக்கும் சிம்மன சொப்பனமாக செயல்பட்ட ஒரு புரட்சியாளனுக்கு நாம் நினைவஞ்சலி செலுத்துகின்றோம் என்றால் இதைவிட பல இன்னல்களை நாம் எதிர்கொண்டுதான் ஆவோம். அது போன்ற இன்னல்களை எதிர்கொண்டு தான் நாம் தொடர்ந்து ஒரு பத்து பதினைஞ்சு ஆண்டுகளாக பத்து பதிமூணு ஆண்டுகளாக இந்திய தேசிய கட்சி நாம் நடத்திட்டு வரோம். நம்மக்கிட்ட செல்வந்தர்கள் யாருமே இல்லை. யாரெல்லாம் இருக்காங்களா செல்வந்தர்கள்? யாருமே இல்லை. அரசு ஆளுங்கட்சிக்கு என்னைக்காவது நம்ம துணை போனது பார்த்துருக்கீங்களா? என்றைக்குமே இல்லை. ஆளுங்கட்சி அது அதிமுக இருக்கும்போது அதே எதிர்த்தோம். இப்போ திமுக இருக்குது, திமுக எதிர்க்கும். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், அதிமுக எதிர்க்கும்போது நாம் வந்து நாமெல்லாம் எப்படி பார்த்தோம்னு சொன்னால் பார்த்தாங்கன்னு சொன்னால் நம்மளெல்லாம் ஒரு மதச்சார்பற்ற ஒரு தூய்மையான நபர்களாக பார்த்தாங்க. ஆனால் திமுக எதிர்க்கும்போது இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஏதோ நம்ம பாஜகவுக்கு துணை போகிற மாதிரி பார்க்குறானுங்க. இதுதான் கொடுமை. பாஜகவுக்கு துணை போகிற மாதிரி பார்க்குறாங்க. நாங்கள் திமுகவை வந்து எதிர்க்கணும்னா சும்மா எதிர்க்கல, ஏதோ போகிற போக்கில் அடித்து விடுறதெல்லாம் இல்லை. நாங்கள் எதிர்க்கிறதே எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனை என்று கூறக்கூடிய சிறைவாசிகளுடைய விடுதலை விஷயத்தில் தொடர்ந்து பாராமுகமாக திமுக அரசு செயல்பட்டு வருகின்றது. அதற்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் துணை போகின்றன, அதன் சில இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் துணை போகிறாங்க. அதை தான் நாங்கள் கண்டிக்கிறோம், வேற எதுவுமே இல்லை. பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் உங்களை விட கடுமையாக எதிர்க்கக்கூடிய வரிசையில் முதன்மையானவர்கள் பாபாவின் மாணவர்கள் என்பது.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பிரம்மாண்டமாக உரையாற்றிய அன்பு தம்பி காஸ்ட்ரோ வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர், சின்ன வயசு தான். ஆனால் அழகான முறையில் பாபா எந்த இலக்கை நோக்கி சென்றார் அதே இலக்கை நோக்கி இளைஞர்கள் நீங்களும் செல்லுங்கள் என்று அழகாக சொன்னார். ஆனால் நான் அதிகமாக எதிர்பார்த்தது யாருன்னு சொன்னால் நம்முடைய சகோதரி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் வந்து நல்லா பேசுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, தொண்டை சரியில்லைன்னு சொல்லிட்டு பேசலை. அவர் சார்பாக மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் பேசிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நானும் சவுக்கு சங்கரும் நல்ல நண்பர்கள். பர்சனலாக நிறைய பேசிகிட்டு இருப்போம், பர்சனலாக நிறைய பேசுவோம். அது யூடியூப் விவாதங்கள்லையும் கூட நல்லா விவாதம் பண்ணுவோம். ஆனால் மேடையில் இவ்வளோ அழகாக பேசுவார்னு இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். அது மட்டுமல்ல, இஸ்லாமிய சமூகம் சார்ந்த விஷயத்தில் முதல் மேடை ஏறியது savukku shankar தான். யார் கூட்டாலும் போக மாட்டாப்புல. இப்போ சங்கர் சொன்னாப்புல, இந்த சிறைவாசிகள் விஷயத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பாக எப்படி எதிர்ப்பு தெரிவித்தது? சாதாரணமான எதிர்ப்பு அல்ல, கடுமையான எதிர்ப்பு. எப்பவுமே வந்து அரசு சார்பாக வந்து மூன்று விதமான எதிர்ப்புகளை தெரிவிப்பார்கள். ஒன்று சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு, ஒன்று சாதாரண எதிர்ப்பு, ஒன்று கடுமையான எதிர்ப்பு. மூன்று விதமான எதிர்ப்புகளை தெரிவிப்பாங்க. ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை விஷயத்தில் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். அதுக்கு தான் என்ன பண்ணோம் நாங்கள், நானும் நம்முடைய அருமை தோழர் சவுக்கு சங்கரும் தான் யூடியூப் மூலம் யூடியூப் மூலியமாக, அதாவது சமூக வலைதள தொலைக்காட்சி மூலியமாக இதை அம்பலப்படுத்தணும். திமுக அரசினுடைய இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்த, வேற யாருமே அம்பலப்படுத்தலை. இதை பற்றி வந்து ஏதோ ஒரு நாட்டில், ஏதோ ஒரு பகுதியில், ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயமாவே அப்படியே போகிறாங்க. ஆனால் இதை பொதுதளத்தில் விவாத பொருளாக்கணும். அதனுடைய எதிரொலி தான் என்னாச்சு, இன்று அந்த சகோதரர்கள் பெரும்பாலோர் வெளியே வந்துடல, விடுதலை ஆகல. நல்லா புரிஞ்சுக்கணும், விடுதலை ஆகலை. எல்லாருக்கும் பரோல் கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு மட்டும் இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இதை கூட சில சகோதர அமைப்பு கோபம்தான் வருது, இருந்தாலும் திட்ட முடியல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ விடுதலை அடைஞ்ச மாரி ஒரு பொதுதளத்தில் கொண்டு போகிறாங்க. விடுதலை இல்லை, பாராளுமன்ற தேர்தல் வருது. அந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக என்ன பண்ணுறாங்க, அது வரையிலையும் இந்த பரோல் கிரோல் கொடுத்து இந்த சமூக மக்களை ஏமாத்தலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. நீங்கள் விழிப்பாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. அதுக்கு துணை போகிறதுக்கு சமூக அமைப்பு தலைவர்களே தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு தேவை சில சீட்டும் சில பெட்டி நோட்டுகளும் இருந்தால் போதும்.
நாங்கள் என்ன நினைக்கிறோம், நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுக இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை விடுதலை பண்ணிட்டாங்கன்னா ஆதரிச்சுட்டு போகிறோம், அதுதானே நம்முடைய கோரிக்கை. ஏன் அண்ணா அறிவாலயத்துக்கு முன்னாடியே பெரிய த ஒரு கூடை நிறைய லட்டு வாங்கிட்டு போயிட்டு நானே பங்கு வைக்கிறேன், வாழ்க வாழ்க திமுக, வாழ்க திராவிட மாடல், வாழ்க த சமூக நீதி அரசுன்னு லட்டு கூட நிறைய லட்டு வாங்கிட்டு போய் நம்மளாம் போய் பங்கு வைக்கலாம். ஏன்னா எங்களுக்கு மாறுபாடு இல்லை. திமுகவை எதிர்க்க வேண்டிய விஷயம் எதுக்குன்னு சொன்னால், இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை என்கின்ற அந்த கோட்பாட்டு கொள்கைக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா சமூக மக்கள் மத்தியில் ஒரு வேஷமும் பின்னாடி நீதிமன்றத்தில் இன்னொரு வேஷமாக நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா, அதுதான். இதுலேயும் சில பேர் சொல்லிக்கிறான், இந்த பரோலெல்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நான் தான் காரணங்க. இன்னும் சில பேர் சொல்கிறான், ஏதோ இந்த பரோலெல்லாம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடைக்கால ஜாமீன் வந்திருக்கு பார்த்தீங்களா, இதுக்கும் நான் தான் காரணம். அடா பாருங்களே, உண்மையான காரணம் யார் தெரியுமா? edappadi palanisamy தான் சொல்லணும். ஏனென்றால் அவர் சட்டமன்றத்தில் பல பேர் போராடி இருக்காங்க, சமூக அமைப்புகளும் போராடி இருக்கின்றது, அரசியல் கட்சிகளும், அதாவது naam tamilar katchi உட்பட அரசியல் கட்சிகளும் சிறைவாசிகளுடைய விடுதலை கோரி போராட்டம் நடத்தியிருக்காங்க. பல தலைவர்கள் பேசியிருக்காங்க, நாமளும் பேசியிருக்கோம், எல்லாமே பேசினாங்க. ஆனால் ஒரு எதிர்கட்சி சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வருகின்றது, அது இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை சம்பந்தமான ஒரு தீர்மானம், அவ்வளோதான். அதுவும் எப்படி சொல்றாரு தெரியுமா எடப்பாடி? ஏன் நாங்கள் தானே எதிர்க்க போகிறோம், எதிர்கட்சியாக இருந்து, அப்போ நாங்களே விடுன்னு சொல்கிறோம், நீ விடுறதுக்கு ஏன் தயங்குற அப்படின்னு கேட்டது திமுகல முடியல. அடாடா, ஃபஸ்ட்டு பாஜகவை தன்னுடைய கூட்டணியிலேருந்து தூக்கி வீசினது ஒரு விதமான அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா அது, பாஜக கூட்டணி விட்டு விலகிட்டாங்க. ஏன்னா பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தால் இஸ்லாமியருடைய வாக்கு இலவசமாக திமுகவுக்கு. நம்ம இப்படியெல்லாம் பேச வேண்டியது இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக திமுகவுக்கு போயிடும். அப்போது அவ விலகிட்டாங்கன்னும் போது என்னடா ஒரு தடுமாற்றம். அடுத்தது இந்த சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் வைக்கணும். அது அதை விட பெரிய அதிர்ச்சி. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பரில் செல்வராஜ் என்ற ஒரு காவலர் படுகொலை செய்யப்படுகின்றார். அதன் பிறகு நடந்த ஒரு படுகொலை, பத்தொன்பது இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆயிரம் கணக்கான இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. கோபுரத்தில் இருந்தவங்களாம் குப்பைமேட்டுக்கு வந்துட்டான். சோபா டெக்ஸ்டைல் நம்முடைய சிறைவாசி அபு என்கிற அபு அபு வந்திருக்காப்புல, அபு என்கிற பிரஸ் அபுன்னு நாங்கள்லாம், அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் தான் கொடுத்துருக்காங்க, பரோல். அவர் ரொம்ப கஷ்டமான ஒரு நிலை. அவர் எதுக்கு போனாருன்னா, பழனி பாபாவை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அப்போது உடனே இளைஞர்கள் சில பேர் பதில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையெல்லாம் அடித்து உடைக்கும் போது ஒரு rss செத்துடுறான். rss செத்துட்டாவே என்ன பண்ணுவாங்க? உடனே நம்ம முஸ்லீம்கள் தானே குற்றவாளி ஆக்குவாங்க. அப்படி நம்ம பிரசபுக்கும் அப்படி குற்றவாளி ஆக்கிட்டாங்க. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்துட்டு இப்போ தான் பரோலில் வந்திருக்காரு. ரொம்ப கஷ்டப்படுறாரு. இன்ஷால்லா நம்முடைய மாவட்ட கோவை மாவட்ட தலைவர் சிக்கந்தர் பாய் உங்ககிட்ட வருவார். உங்களால் முடிஞ்சது எவ்வளோனா கொடுங்க. கொடுக்குறீங்களா இல்லையா? ஆ, இன்ஷால்லா எவ்வளோ கொடுங்க. அப்போ இந்த பரோலை காரணம் வச்சு இந்த விடுதலையை தடுக்கக்கூடாது. அந்த இஸ்லாமிய சிறைவாதி, அதாவது அந்த நவம்பர் கலவரத்தில் கொல்லப்பட்ட அந்த இஸ்லாமியர்களுக்கும் அங்கே சூறையாடப்பட்ட இஸ்லாமியருடைய சொத்துக்கும் நீதி கேட்டார். யார் நீதி கேட்டார்? நாங்கள் பல இடத்துல நான் பேசிகிட்டே வரேன் இந்த விஷயத்தை. சமூக அமைப்புகள் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கலவரத்தை பற்றி யாரும் பேசுறதில்ல, அமைதியாக இருந்தாங்க. நாங்கள் மட்டும்தான் தொடர்ந்து பேசிட்டு வந்தோம். ஆனால் அந்த விஷயத்தை ஒரு எதிர்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி சட்டமன்றத்தில் பேசின போது தான் திமுகவுக்கு ஆடிடுச்சு. எடாடா, அதுவும் என்ன பேசுனாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் திமுக ஆட்சியில் பத்தொம்பது இஸ்லாமியர்களை கொன்னாங்களே, அதுக்கு நீங்கள் என்ன பதில், அதுக்கு என்ன நீதி வழங்கி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, யாரை க கைது பண்ணீங்க, யாரை சிறையில் அடிச்சிங்க, யாரை தண்டிச்சிங்கன்னு கேட்டார் பாருங்க. உடனே மைக் ஆஃபு, நேரடி ஒளிபரப்பு ஆஃபு. எப்படி மைக் ஆஃபும் நேரடி மொழி ஒளிபரப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னு சொன்னால் பயந்துட்டான் திமுககாரன். அதன் பிறகு திமுகவுக்கு முட்டி போட்டு முட்டி கொடுக்கக்கூடிய சமூக அமைப்பு தலைவர்கள் வச்சு பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. இவர் பத்து வருஷம் என்ன பண்ணார், இப்போ ஒன்று திடீர்னு சிறைவாசிகளை பற்றி பேசுகிறாரு. பத்து வருஷம் அதிமுக விடுதலை பண்ணணும்னு சொல்லி அவங்க என்றைக்கும் வாக்கும் கொடுத்ததில்லை. நாங்கள் எதிர்பார்த்து அவங்ககிட்ட போய் நின்னது இல்லை. ஆனால் அவங்களையும் எதிர்த்து ஜெயலலிதா இருக்கும்போது நாங்கள் எதிர்த்து போராடிட்டு தான் வரோம், அது வேறு விஷயம். இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்துக்கு நீங்கள் இருக்கும்போது நீங்களும் ஏற்கனவே சிறைவாசியை விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கும்போது ஈஸியாக விடுதலை பண்ணிட்டு போயிட வேண்டியதானே. ஆனால் என்ன பண்ணுறாங்க, விடுதலை பண்ணாமல் ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க மனுவை. என்ன மனு? உடனே நம்ம தலைவர்கள் கூட பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஆட்சியில் யாருமே செய்யாத இப்போ திமுக ஆட்சி செஞ்சிருக்கு, என்ன ஆளுநருக்கு அனுப்பிட்டாங்க, இப்போ இனி ஆளுநர் கையெழுத்து போட்டார்னா சிறைவாசி விடுதலை. உடனே ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம். ஏன்னா அந்த கையெழுத்து போடலன்னு. ஏன் இப்போ கூட சமீபத்தில் ஆளுநர் சந்திப்பு முதல்வர் போய் சந்திச்சார். அந்த சிறைவாசி விடுதலை சம்பந்தமான ஃபைலில் கையெழுத்து போடுங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருப்பாரா இல்லையா? அப்போ கேட்டாரா? கேட்கல. சரி, அந்த ஆளுநருக்கு அனுப்புனீங்களா அந்த மனுவில்? நீங்கள் என்ன பண்ணோம், சட்டமன்றத்தில் ஒரு ஜீவோ பாஸ் பண்ணீங்க. அந்த ஜீவோவில் என்னன்னு சொன்னால், சாதி மத அதாவது கம்யூனல் கிளாஷ் சம்மந்தப்பட்ட வழக்கில் உள்ளவர்களுக்கோ அல்லது எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்டு அதாவது வெடிமருந்து பயன்படுத்தி இருக்கவங்களுக்கோ இந்த ஜீவோ அரசாணை அடிப்படையில் இவர்கள் விடுதலை இல்லை. அந்த நூற்றி அறுபத்தொன்று சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தொன்னை பின்பற்றி நன்னடத்தை விதிகள் அடிப்படையில் விடுதலை செய்யறதுக்கு இதுக்கு இல்லைன்னு சொல்லி நீங்கள் அதை ஜீவோவில் போட்டிருக்கீங்க. அந்த ஜீவோவை அப்படியே தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கவர்னருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அப்போது உங்களுக்கே அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்வதற்கு எண்ணம் இல்லாமல் அந்த ஜீவோவில் எக்ஸ்ட்ரா அந்த ஒரு சில கோரிக்கையை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் இப்போ ஆளுநருக்கு எப்படியா மனசு வரும்? அந்த ஆள் தன்னுடைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையிலும் rss ல ஊர்ன ஒரு நபர், அப்போ அவருக்கு எப்படி மனசு வரும்? அப்போ நீங்கள் அந்த அடிப்படை அந்த ஜீவோவில் நீங்கள் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ப்ளோஸ் ஆக்ட் சம்மந்தப்பட்டவர்களோ அல்லது சாதி மத வழக்குகளில் சம்மந்தப்பட்டவர்களோ அவங்கள விடுதலை பண்ண மாட்டோன்னு அந்த ஜீவோவில் அந்த ரெண்டு வரியை நீக்கிட்டீங்க. ஆளுநருக்கு அனுப்பியிருந்தால் கூட மனசால கொஞ்சம் வரவேற்றிருக்கலாம். ஆனால் ஒரே வார்த்தை, திமுகவை யாரும் திட்டாதீங்க, திட்டினா பி பாஜக பி டீம் இவங்க வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, ஏன் திட்டக்கூடாது, எதுக்கு திட்டுறோம்? சமூக பிரச்சனை, எல்லாரையும் விடுதலை பண்ணுறாங்க, எல்லாரையும் விடுதலை பண்ணுறாங்க. savukku sankar சொன்னார், உண்மையிலே அதுதான். ராஜீவ்காந்தி வழக்கில் ஏழு பேரும் விடுதலை செய்யப்படணும், நம்மளும் சில போராட்டங்கள்ல அவங்களுடைய பேரெல்லாம் பயன்படுத்தி விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். உண்ணாவிரதம்லாம் கூட இருந்திருக்கோம். டெல்லிக்கு போய் உண்ணாவிரதம் இருந்தோம். நானும் பேரறிவாளனுடைய தாயார் அற்புதமாக டெல்லிக்கு போய் ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதம் உட்கார்ந்தோம் அந்த மக்களுடைய விடுதலைக்கு. நம்ம அது மறுப்பு தெரிவிக்கல. ஆனால் அவங்களை விடுதலை பண்ணும்பொழுது சாதாரணமாக இருபத்தஞ்சு ஆண்டுகள் கழித்து சிறையிலே வாடக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை மட்டும் ஏன் இப்படி நீங்கள் முரண்படுறீங்க? உங்களை யார் தடுக்கிறா? bjp தடுக்குதா? இல்லை bjp எதிர்க்கும்னு நினைக்கிறீங்களா? சட்டமன்றத்திலேயே அவங்க bjp எம்எல்ஏ கூட கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கலையே. அப்படி இருக்கும் பொழுது இப்போ அதிமுக உட்பட திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை எம்எல்ஏக்களும் சிறைவாசி விடுதலைன்னு பண்ணும்போது நீங்கள் எந்த மண்ணாங்கட்டி மயிறு மயிருன்னு வருது வாயில கவர்னருக்கு அமிச்சிங்க. இதை கேட்கறதுக்கு ஒரு ஆண்மை உள்ள ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ கூட அந்த இடத்துல இல்லைன்னும் போது தான் வேதனையாக இருக்குது. ஆண்மை உள்ள ஒரு சமுதாயத்தினுடைய எம்எல்ஏ கூட அந்த சட்டமன்றத்தில் இல்லையா அப்படின்ற ஒரு வேதனை வருது. இப்படி ஒரு கொடூரங்கள் இன்னைக்கு சமூகத்தில் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாருக்கும் பரோலும் இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்கான். இது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா இதை அப்படியே நிப்பாட்டிட்டானா என்ன பண்ணுவீங்க? ஏன் நிப்பாட்ட மாட்டானா திமுக அரசு? பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீங்க இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணலன்னு சொன்னா ஒப்பாட மவனே, நீ பாஜக வந்துடும், rss வந்துடும், பாசிசம் வந்துடும், மயிர் வந்துடும். டேய், திமுகவுக்கு எதிராக தான்டா ஓட்டு போடுவோம். எந்த மயிலானியாச்சும் வரட்டும்டா, கவலை இல்லடா. எந்த மயிலாச்சும் வந்துட்டு போட்டுடா, யோகியே வரட்டுடா.
நீ என்ன இந்த சமூகத்தை ஏமாற்றுவதற்காக போடக்கூடிய நாடகமா? ஆ? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் மீது நான் ரொம்ப பாசம். ஆனால் நேற்று கூட ஒரு மாநாடு போட்டாங்க, நேற்று முன்தினம். அந்த மாநாட்டில் கூட அந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை சம்பந்தமாக ஒரு தீர்மானம் போடல. வேதனை. அண்ணே, நீங்க கூட திமுக போல எங்களை ஒரு ஓட்டு வங்கியா தான் பாக்குறீங்களே அப்படி கேட்க தோணுது. நேர்லயே பார்த்து வாய்ப்பு இல்லை, நெஞ்சா கேட்பேன் நான். ஒரு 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 தீர்மானம் போடல. முதல்வருக்கு முன்னாடி அந்த தீர்மானம் போட்டிருந்தா அந்த சிறைவாசிக்கு விடுதலை செஞ்சிருப்பாங்களா? ஏன் நீங்க கூட ஏன் நடிக்கிறீங்க திமுக திமுக மாதிரி ஏன் நடிக்கிறீங்க? நீங்க நின்ன அந்த தொகுதியில் தலித் மக்கள் கூட அறுபது அறுபது அறுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் தான் உங்களுக்கு செலுத்தினா சிதம்பரம் தொகுதியில். ஆனா அங்க வாழக்கூடிய நூறு சதவீத இஸ்லாமியர்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்கா. இது உங்களுக்கு தெரியும். நீங்க நடத்திய மாநாட்டில் இருபத்தஞ்சுல நாற்பது சதவீத இஸ்லாமியர்கள் அங்க வந்து வந்து சேர்ந்தாங்க. அந்த மாநாட்டுக்கு நீங்க வசூலித்த தொகையில முக்காவாசி தொகை இஸ்லாமியர்களுடைய தொகை. ஸோ இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனா நீங்க கூட திமுக எப்படி இஸ்லாமியர்களை ஒரு ஓட்டு வங்கியா பயன்படுத்துறீங்களோ அதே மாதிரி பயன்படுத்துறீங்க நினைக்கிறீங்களே, வேதனை. ஏன் அண்ணன் என்னன்னு கூப்பிடுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ பழகிட்டோம் இல்லையா, பாசம் வேண்டாம். திமுக போன்று இனி யாரும் இந்த சமூகத்தை ஏமாற்ற வேஷம் போட நாங்கள் விடமாட்டோம். யாரா இருந்தாலும் எதிர்ப்போம், எதிர்த்து அடிக்கிறது தான். பெரிய கூட்டம்லாம் இல்லை, எதிர்த்து அடிப்போம். இன்ஷா அல்லாஹ். என்ன நிலை இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனை. அரும்பு மிசையோட சிறைக்கு போனவன் என்னை நரைச்ச தாடியோட நரைச்ச மீசையோட அந்த பரோல்ல வந்திருக்கு. அவனை போய் பார்க்கும்போது கண்ணீர் வருது. எண்பத்தி நாலு வயது பாஷாபாய், சுகர் உட்பட எல்லா நோயும் இருக்கு. அப்படி என்ன ஒரு கொடூர குற்றம் செஞ்சிட்டான்? அதை விட கொடூர குற்றம் செஞ்சவன்லாம் விடு விடுதலை ஆறானே, பத்தாண்டுகளை விடுதலை பண்றாங்களே. அப்போ மற்றவனுக்கு ஒரு நீதி, இஸ்லாமியர்களுக்கு ஒரு நீதியா? பாஜக பாசிச அரசு தான் இது போல இஸ்லாமியர்களுக்கு ஒரு நீதியும் மற்றவர்களுக்கும் நீதியும் வழங்கிட்டு இருக்கு. மத்திய பிரதேசத்துலலாம் அப்படிதான் நடக்குது. இஸ்லாமியர் ஏதாவது ஒரு சின்ன போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் அல்லது ஏதோ குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்ட உடனே புல்டோசர் வந்துடும். ஆனால் மற்றவனுக்கு புல்டோசரே வராது. அதே போல தான் நீங்கள் செய்கிறீங்க திமுக அரசு. அப்போ அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் போன்ற தலைவர்கள்லாம் அமைதியாக இருக்கீங்களே, நாளைக்கு ஓட்டு கேட்க சமுதாய மக்கள் கிட்ட வரதானே போறீங்க, வருவீங்களா இல்லையா? அப்போ நாங்கள் வைப்போண்டா வேட்டு, உம்மாடமாவா எவனா இருந்தாலும் சரி.
சிறைவாசிகளை விடுதலை செய்யாமல் ஓட்டு கேட்டு பள்ளிவாசலுக்கோ அல்லது இஸ்லாமிய தெருவுகளுக்கோ வந்தா எங்கிட்ட பெரு கூட்டம்லாம் இல்லை, சிறு கூட்டம் தான். எதிர்த்து அடிப்போம். எதிர்த்து எதிர்த்து அடிப்போம்னா எதிர்த்து தாக்குது இல்லை, எதிர்ப்பு தெரிவிப்போம். இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த துரோகத்தெல்லாம் நாங்கள் அம்பலப்படுத்துவோம்டா. என்ன மதச்சார்பின்மைன்றீங்க, மண்ணாங்கட்டின்றீங்க, மயிரின்றீங்க. இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையை மட்டும் திமுக கூட அணி திரண்டு நிற்கிறீங்கன்னு சொன்னா என்னைக்கு தான் எங்களுக்கு நீதி கிடைக்கும்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சமூகத்தினுடைய வாக்குகளை பெற்று எம்எல்ஏவும் எம்பியாவும் முதல்வராகவும் ஆயிடுவீங்க. ஆனால் இந்த சமூகத்தினுடைய உயிர் நாடி பிரச்சனைகளுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையின் போது நீங்கள் செவி சாய்க்க மாட்டீங்கன்னா அப்படிப்பட்ட மண்ணாங்கட்டி மயிறு உங்கள் கட்சியும் வேண்டாம், உங்களுடைய ஆதரவு வேண்டாம், உங்களுடைய பாதுகாப்பு வேண்டாம், எங்களுக்கு படைத்த இறைவன் இருக்கின்றான் என்று போட்டு போயிட்டே இருப்போம். எங்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகி நம்முடைய பொதுச் செயலாளர் இருக்கார், யார்? மல்லிப்பட்டினம் இஸ்மாயில், சிறைவாசி தான். எல்லாமே அப்படிதான். சுலைமான் சேட் துணைத் தலைவர் சிறைவாசி தான். நம்ம சாதிக் துணைத் தலைவர் அவரும் சிறைவாசி தான். இப்படி நிறைய பேர் இருக்காங்க நம்ம ச சிறை இது மாநில நிர்வாகிகள். எதுக்கு சிறைவாசி சிறைவாசி உங்களெல்லாம் அச்சப்படுத்தி உங்களை மிரட்டி உங்கள்கிட்ட வந்து காசை பறிக்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இந்த நிகழ்வு கூட ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய் தான் ஆளுக்கு அஞ்சு பத்துன்னு போட்டு அவசர அவசரமாக நடத்தினது தான் இது. பிரம்மாண்டமாக நடத்தின பொதுக்கூட்டம் இல்லை இது. சிம்பிளாக ஏற்பாடு பண்ணி சிம்பிளாக நடத்தின பொதுக்கூட்டம் இது. ஏன்னு சொன்னால் எங்களுடைய அழுகுரல்கள், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய ஆதங்கத்தை உங்கள் முன்னாடி கொட்டுறோம். இங்கே உளவுத்துறை அதிகாரிகள் பேச்சுக்களை வந்து குறிப்பெடுக்கிறாங்க. நிச்சயம் இது திமுக அரசுக்கு போவோம், அந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலைக்கு ஒரு விடியல் கிடைக்கின்ற ஒரு நப்பாசை தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னு சொன்னால் இந்த திமுக ஆளுங்கட்சி எதிர்த்துட்டு வழக்குகள் பல வாங்கிட்டு ஜெயிலு பெயிலு கோர்ட்டு கேஸுன்னு பாபா மாரி நாங்களும் அழிஞ்சிட்டு இருக்கோம்னா என்ன காரணம்? இந்த சமூகத்தினுடைய விடியல் விஷயங்களுக்கு நாங்கள் துணிந்து அடிப்போம், துணிந்து நிற்போம். அது திரைப்படத்தில் முஸ்லீம்களை ச தீவிரவாதியாக பயங்கரவாதியாக இருத்தியா உம்மா நம்ம விஜயா இருக்கட்டும் அஜித்தா இருக்கட்டும் அவங்க அப்பனா இருக்கட்டும் எதிர்த்து போராடுவோம். அதேமாதிரி சில அரசியல் கட்சிகள் தன்னுடைய அற்ப விஷயத்துக்காக இந்த சமூக மக்களையோ இந்த சமூகத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகளுக்கு எதிராக செயல்பட்டு அவங்களும் எதிர்த்து களமாடுவோம். எங்களுக்கு பாபா அப்படி தான் கற்றுக் கொடுத்துருக்காரு. எங்களுக்கு நடிக்க கற்றுக் கொடுக்கவில்லை, நடிக்க கற்றுக் கொடுக்கவில்லை. இருக்கிறது உண்மையாக பேசு, அடித்து போயிட்டு அவரும் அப்படி தான் பேசினார். ஜெயிலு கோர்ட்டு கேஸு வெளியே, அப்புறம் பெயிலு வெளியே வந்தார், அப்படியே போயிட்டார். அதேமாதிரி தான் நாங்களும் போகணுன்னு ஆசைப்படுறோமே தவிர ஏதோ இந்த உலகத்தில் இந்த நாட்டில் ஒரு ஐயாயிரம் வருஷம் ஐம்பதனாயிரம் வருஷம் இல்லை பத்து வருஷம் இல்லை இதெல்லாம் இல்லைடா. எங்களுக்கு முன்னாடியும் ஒன்றும் இல்லை, பின்னாடியும் ஒன்றும் இல்லை, முன்னாடி ஒன்றும் இல்லை, பின்னாடி ஒன்றும் இல்லை. என்னென்னா பின்னாடி சொத்து சுகமும் நாங்கள் சேர்த்து வைக்கல, முன்னாடி மிகப்பெரிய ஒரு வம்சமும் இல்லை, போயிட்டே இருப்போம். அதனால் எங்களை வந்து தயவு செய்து சொல்கிறேன், இந்த சமூகத்தை ஏமாத்தாதீங்க. எங்களை ஏமாத்துங்க, எங்களை என்ன ஜெயிலில் இன்னும் போடுறீங்களா போடுங்க, இன்னும் கொடுமைப்படுத்துறீங்களா கொடுமைப்படுத்துங்க, இன்னும் என்னென்ன பண்ணுறீங்களா பண்ணுங்க. நாங்கள் இருந்தாலும் என்ன பண்ணுறோம், இந்த சமூக பிரச்சனைகளை, அதுவும் ஆண்மை உள்ள சமூக பிரச்சனை ஆண்மைத்தனமாக நாங்கள் எதிர்த்து கேட்டுட்டு தான் இருப்போம். இன்னைக்கு கூட நாங்கள் ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம், ஏழு தீர்மானங்கள். பெருமைக்காக சொல்ல, இந்த தீர்மானங்களில் வந்து எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்பும் இது போல தீர்மானங்கள் போட்டதே இல்லை, இது போல தீர்மானங்களே போட்டதில்லை. இன்றைக்கி நாங்கள் அந்த ஏழு தீர்மானம் போட்டிருக்கோம். நிச்சயமாக இந்த தீர்மானங்களை பற்றி நம்முடைய அன்பு தம்பி சாதிக் வந்து வாசிப்பார். இந்த தீர்மானங்களை வாசிக்கும் போது நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணுங்க, அல்லாஹ் அக்பர் என்ற கோஷத்தோடு நிப்பாட்டுங்க, கச்சாமச்சான் கத்தாதீங்க. ஏன்னா இந்த தீர்மானங்கள் வந்து நாம் போட்டு அரசுக்கு அனுப்பி நிச்சயமாக இந்த அரசு வஞ்சிக்கக்கூடிய இந்த அரசுக்கு எதிராக நாம் வந்து களமாட வேண்டும். அதுக்கு நீங்கள் துணை நில்லுங்க இன்ஷால்லா. இந்த சிறு கூட்டம் தான், நீங்கள் துணை நின்னா போதும், பல வெற்றிகளை பாபாவின் மாணவர்கள் நாம் பறிக்கலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.